கோமதி அம்மா மகன் வெளியூரில் செட்டில் ஆயிட்டான் அவனுக்கு கல்யாணமாகி புள்ளக்குட்டையெல்லாம் ஆகி போயிடுச்சு அங்கேயே தங்கிக்கிட்டான் அதனால அம்மாவை வந்து அடிக்கடி பார்க்கறது இல்ல ஆனால் மாசா மாதம் டான்னு மணி ஆர்டர் மாத்திரம் பண்ணிடுவான் டான்னு அஞ்சாம் தேதியான ஆயிரம் ரூபாய் மணி ஆர்டர் வந்துடும் அந்த ஏரியா போஸ்ட்மேன் அப்துல்லா தான் கொண்டாந்து கொடுத்துட்டு கையெழுத்து வாங்கிட்டு போவார் அவரும் வயசானவர் தான் அடுத்த வருஷம் ரிட்டையர்மெண்ட்டு சொல்லிக்கிட்டு இருந்தார் அந்த மணி ஆட்ரு பணத்தை கொடுத்துட்டு அதுக்கு கீழே கொஞ்சோண்டு இடம் இருக்கும் நான் நல்லா இருக்கேன் அம்மா நீங்க நல்லா இருக்கீங்களா சீக்கிரம் லீவு கிடைச்ச உடனே வந்து உங்களை பார்க்கறேன் இப்படிக்கு உங்கள் அன்பு மகன் எழுதியிருப்பான் கிழிச்சி வக்கல கொடுத்துட்டு போவாரு அப்துல்லா கோமதிக்கு சரியா கண்ணு தெரியாது அதை பார்க்கறப்பும் கேட்கிறப்பும் மகனே நேர்ல வந்து சொன்ன மாதிரி சந்தோஷமா கோ இருக்கும் கோமதி அம்மாவுக்கு அதுக்காக காலண்டர் கிழிச்சு பார்க்கும் எப்ப அஞ்சாம் தேதி வரும்னு அப்துல்லா கையில காசு கொடுக்கும்போது வாங்கிட்டு அவருக்கு பத்து ரூபா கொடுக்கும் கோமதி அம்மா அவரு வேணான்னாலும் விடாது நீயும் என் மகன் மாதிரி தான் அவன் என்கிட்ட பேசுறது இல்ல அவன் எழுந்தனத வாசிக்கும்போது உன்னோட வடிவத்துல தான் என் மகனை நான் பார்க்கறன்னு சொல்லும் அவரால் தட்ட முடியாது அதனால அந்த பத்து ரூபாயை வாங்கிக்குவாரு அது பாட்டுக்கு பணம் வந்துட்டு தான் இருந்துச்சு கோமதி அம்மாவும் சந்தோஷமா வாங்கிட்டு குழப்பம் ஓட்டிக்கிட்டு இருந்துச்சு அந்த மாசம் பணம் வரல என்னன்னு தெரியல அப்துல்லா கிட்ட கேட்டுச்சு பணம் வரலையான்னு அவரும் சொன்னாரு வரலன்னு கேட்டதும் கோமதிக்கு கண்ணு கலங்கிடுச்சு என் மகனுக்கு என்னமோ ஆச்சோன்னு அதே நேரத்துல அந்த காசை வச்சுதான் ஒருவேளை கஞ்சி நாளும் ஓடிக்கிட்டு இருந்துச்சு அதுவும் நின்னு போச்சா இனிமே நான் பட்டினிதானா இல்ல தெருவுல கையெழுந்த வேண்டிய நிலைமை தானான்னு கோமதிக்கு ஒரு எண்ணம் வந்துருச்சு வயசு எண்பது ஆகி போச்சு கண்ணுன்னு தெரியாது இத அப்துல்லா கிட்ட சொல்லியும் புலம்புச்சு போய் நல்லா பாரியா அப்படின்னு ஆனா அப்துல்லா சொன்னாரு இன்னைக்கு வரல ஆனா நாளைக்கு வரலாம் போஸ்ட் ஆஃபீஸ் மூணு நாள் லீவு நாளைக்கு பாக்கலாம்னு சொன்னாரு அடுத்த நாள் அப்துல்லா சந்தோஷமா வந்தாரு வந்து காசு கொடுத்தாரு அப்புறம் வழக்கம் போல வாசிச்சு காமிச்சாரு கையெழுத்து கேட்கல என்ன கையெழுத்து வாங்காம போறீங்கன்னு கோமதி கேட்டவொன்னு ஆமா அம்மா மறந்துட்டேன் கையெழுத்து வாங்கிட்டு போறேன்னு சொல்லி அப்புறம் டான்னு அஞ்சாம் தேதி வழக்கம் போல காசு கொண்டாந்து கொடுத்தாரு பழப்பு ஓடிக்கிட்டு இருந்துச்சு திரும்ப பிரச்சனை மணி ஆர்டர் வரல அப்போ அப்துல்லா கிட்ட கோமதி கேட்டுச்சு என்னன்னு பிரச்சனை மணி ஆர்டர் வரல என் மகனுக்கு என்ன ஆச்சுன்னு தெரியலேன்னு அழுதுச்சு ஆர்டர் வரோம் கொஞ்சம் லேட் லேட்டாகும்னாரு அப்துல்லா கோமதி கையில காசும் இல்ல சாப்பாட்டுக்கு வழியும் இல்ல என்ன பண்றதுன்னு தெரியல அப்துல்லாவும் அப்பா ஒருத்தர் எங்க ஊர்ல இப்படித்தான் வந்த மணியாரர் பணத்தை அந்த ஊர் போஸ்ட்மேன் வாங்கின மாதிரி கையெழுத்து போட்டு அவரே அமைக்கிட்டாரு அப்புறமா சந்த சம்பந்தப்பட்ட ஆளு போஸ்ட் ஆஃபீஸ்ல கம்ப்ளைண்ட் பின்னாடி பின்னாடிதான் அந்த போஸ்ட்மேன் அலறி அடிச்சு வந்து பணத்தை கட்டினாருன்னு கோமதிக்கு ஒரு மாதிரி ஆகி போச்சு அப்துல்லா அப்படி சந்தேகம் சரி அவர்கிட்டயே கம்ப்ளைண்ட் பத்தி பேசி பாப்போம் போறேன்னு சொல்லி பாத்துச்சு கோமதி அவரு அப்படியா கம்ப்ளைண்ட் ஏ கிட்ட கொடுங்க நான் கொண்டு போய் சேத்துடுறேன்னாரு இது என்னோட திருடங்கிட்ட சாவிய குடுக்கறதான்னு யோசனை வந்தாலும் கொடுத்து தான் பாப்போமேன்னு அவரை வச்சு எழுதி அவர் மூலமாவே போஸ்ட் ஆபீஸுக்கு கொடுத்துருச்சு கோமதி அம்மா ஒரு வாரமாச்சு பதில் ஒண்ணும் இல்ல அப்போ கோமதிக்கு சந்தேகம் வந்துருச்சு இவர் கொண்டு போய் கொடுத்தாரா இல்லையான்னு சரி நேரடியா போஸ்ட் ஆபீஸ்லயே போய் கேட்டுக்குவோம்னு முடிவு பண்ணி தட்டு தடுமாறி போய் சேர்ந்துச்சு இதோட போதாத நேரம் அப்துல்லாவோ அங்க இருந்தாரு இத பாத்துட்டு அம்மா நீங்க எதுக்கு இங்க எல்லாம் வரீங்க என்கிட்ட சொல்லப்படாதா நானே வந்து பார்க்க மாட்டேனா என்று கேட்டாரு திருட்டு பயலே இங்கெல்லாம் வந்து திருட்டு பயலா இருக்கானே எப்படி எல்லாம் சமாளிக்கிறான்னு நினைச்சுக்கிட்டு மனசுக்குள்ள ஒண்ணுமே சொல்லாம மணி ஆர்டர் வராததுக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தனே என்னாச்சு போஸ்ட் மாஸ்டர் கேட்கலாம்னு தான் வந்தேன் சொன்ன வந்த அப்துல்லா முகம் மாறி போச்சு நம்ம சந்தேகம் சரிதான் நினைச்சுக்கிட்டு போஸ்ட் மாஸ்டர் கிட்ட கேட்டுச்சு என் கம்ப்ளைண்ட் வந்ததா அப்படின்னு கேட்டுச்சு அது அதுக்கு அவரு எந்த கம்ப்ளைண்ட்டோ அது மாதிரி ஒன்னும் வரலையேன்னாரு சந்தேகம் உறுதியா போயிடுச்சு இப்ப நேரடியாவே போஸ்ட் மாஸ்டர் கிட்ட கம்ப்ளைண்ட் பண்ணிச்சு அப்துல்லா மணி ஆர்டர் பணத்தை அமைக்கிட்டதா அவர் ஆனா செக் பண்ணி பார்த்துட்டு சொன்னாரு கடந்த ஒன்றரை வருஷமா ஆர்டர் எதுவுமே உங்களுக்கு வரல பாட்டி முன்னாடி வந்ததோடு சரி அதுக்கப்புறம் வரவே இல்லைன்னு சொன்னாரு சொன்னது கோமதிக்கு எங்கேயோ இடிச்சிது அப்துல்லா கிட்ட கேட்டுச்சு இவர் சொல்றது உண்மைதானான்னு அவர் ஆமான்னாரு அப்துல்லா அப்புறம் எப்படி இத்தனை நாளா பணம் வந்துச்சுன்னு கேட்க உடனே வந்து அதுக்கு அப்துல்லா சொன்னாரு அம்மா போன வருஷம் உங்களுக்கு பணம் ஒரு தடவை லேட்டா வந்துச்சு ஞாபகம் இருக்கா ஆமா போஸ்ட் ஆபீஸ் லீவுன்னு சொல்லி சொன்னீங்க ஆமா அப்படிதான் பொய் நான் தான் அதை சொன்னேன் அந்த மாசமே பணம் வரல அதுல இருக்கிற போன் நம்பருக்கு போன் பண்ணி கேட்டோம் அவர் ஒரு ஆக்சிடென்ட்ல சிக்கி முடியாம இருக்கிறதாகவும் ரொம்ப சிக்கல்ல இருக்கிறதாகவும் பணம் அனுப்புற சூழ்நிலையில இல்லன்னு சொன்னாங்க உங்க நிலைமைய பார்த்தா பாவமா இருந்துச்சு அதனாலதான் என்னோட பணத்தை மணி ஆர்டர்ல வந்து கொடுத்தேன் மாசா மாசம் உங்களுக்கு கண்ணு தெரிய வராதால மணி ஆர்டர் வந்ததாகவும் அதுல உங்களை பத்தி விசாரிக்கிற மாதிரி நானே பொய்யா சொல்லிக்கிட்டு காசு கொடுத்துட்டு வரேன் எங்க அம்மா செத்து போய் பல வருஷமாச்சு அவங்களுக்கு கொடுக்கறதா நினைச்சுதான் உங்களுக்கு நான் அந்த பணத்தை கொடுத்தேன் இந்த மாசம் ரம்ஜான்ல எனக்கு பணத்தட்டுப்பாடு அதான் லேட்டா நாளைக்கு குடுத்தர்றம்மா என்று சொன்னார் கண்ணு கலங்க கோமதி அவரை கட்டி பிடிச்சிக்கிட்டு அழுதுடுச்சு என் மகனே என்று சொல்லி அதால அதுக்கு மேல பேச முடியல கண்ணீர் தார தாரையா அழிஞ்சிச்சு உன்னையே போய் சந்தேகப்பட்ட சாமி எனக்கு சாமி நல்ல கெதியை வந்து கொடுக்காது என்ன மன்னிச்சிரியா காலில் விழ போச்சு அதை தாங்கி பிடிச்சி அப்துல் சொன்னாரு வயசானவங்க கால்ல நாம விழுவலாம் ஆனா எந்த சமயத்திலயும் சரி அவங்க நம்ம கால்ல விழுவ கூடாது அது பெரிய பாவம் வேணாம்னு நான் கண்ணு கலங்கல காத்துக்கிட்டே இருந்து பாத்துக்கிட்டு இருந்த போஸ்ட் மாஸ்டர் அடுத்த மாசத்துல இருந்து கொஞ்சம் நானும் பணம் தாரேன் உன் சிரமத்தை கொன்ற கொண்ட உன் சிரமத்தை குறைச்சி நானும் என்னுடைய பாவத்தை நான் நீக்கிக்கிறேன் என்று சொன்னாரு ஸோ இது ஒரு அருமையான குட்டி ஸ்டோரி தான் இந்த ஸ்டோரி வந்து பாத்தீங்கன்னா உண்மையிலேயே வேற லெவல்லே சொல்லி சொல்லலாம் ஒரு தாயுடைய உண்மையான பாசத்தை அனுபவிச்சவங்களுக்கு தான் அதை அதோட வழியே புரிய வரும் அதாவது அவங்க பையன் மாசம் மாசம் மணி ஆர்டர் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காப்புல ஆனா அந்த மணி ஆர்டர் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில நாட்கள்ல வரல இப்போ அந்த மணி ஆர்டர் கொடுக்குறாரு பார்த்தீங்களா போஸ்ட்மேனு அவர் வந்து என்ன பண்றாரு பாவம் இந்த பாட்டி கண்ணு தெரியாம இருக்காங்க நம்ம அம்மாவை தான் நம்ம கடைசி கடைசியில ஒழுங்கா பார்க்கல இந்த அம்மாவை நம்ம அம்மாவை நினச்சி வந்து கொடுப்போம் அப்படின்ட்டு அந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை இவர் மாசானா கொடுத்துட்டு இருக்காரு சில நேரங்கள்ல இவரால முடியாத போதும் வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாரு அப்படின்னா அந்த நேரத்துல நானும் வந்து உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி இவர் அவரோட பணத்தையே வந்து கொடுத்துருக்காரு அந்த பாட்டிக்கு அது தெரியாமல் என்ன பண்ணுது கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் மேலேயே சந்தேகப்படுறது இந்த சந்தேகப்பட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க போறப்ப தான் தெரியுது இந்த மாதிரி உங்களுக்கு ஒன்றரை வருஷமாகவே பணமே வர்றதில்ல ஆர்டரே வர்றதில்லை ஏன் நீங்கள் வந்து தேவை இல்லாமல் இங்கே பிரச்சனை பண்ணுறீங்கன்னு போஸ்ட் மாஸ்டர் சொல்லிடுறாரு அதுக்கப்புறம் தான் உண்மையே தெரிய வருது ஐயோ இங்கே எல்லாமே வந்து நம்ம தப்பாக நினச்சிட்ட மாட்டேங்க பாவம் அந்த பையனை சந்தேகப்பட்டமே அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு அருமையான ஸ்டோரி இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு ஷேர் பண்ணுங்க கூட வச்சா நே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க தேங்க்யூ ஃபார் வாட்சிங் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் நீங்கள் தெரிந்து கொள்ள மறக்காமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும் கூடவே பக்கத்தில் வரும் பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும்